ஹரி ஓம். ஹிந்து தர்ம வித்யாபீடம் சமய வகுப்பு உயர்நிலை இரண்டாம் தாள் ஸ்ரீமத் பகவத்கீதை பாட்டும் பொருளும் அத்தியாயம் பதினஞ்சு புருஷோத்தம யோகம். புருஷோத்தமன் யார்? யஸ்மாட்சரமதீதோஹம் அக்ஷராதபி சோத்தமஹ அதோஸ்மி லோகே வேதே ச பிரதித புருஷோத்தமஹ. யஸ்மாட்சரமதீதோஹம் அக்ஷராதபி சோத்தமஹ அதோஸ்மி லோகே வேதே ச பிரதித புருஷோத்தமஹ. நான் ஷரத்தை கடந்தவன், அக்ஷரத்திலும் மேலானவன். ஆதலால் உலகிலும் வேதத்திலும் புருஷோத்தமன் என்று புகழ் பெற்றுள்ளேன். ஹரி ஓம் தஸ்தத்.